யாழ்ப்பாணத்தை புறப்படமாகவும் சாமகச்சேரி மற்றும் கேரடா டொரண்டோ ஆகிய இடங்களை வதிப்பிடமாகவும் கொண்டிருந்த அரவிந்தன் பஞ்சாட்சரம் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று கொழும்பில் நிறைவேறச் சேர்ந்தார் அன்னார் காலம் சென்றவர்களான கனகநட்டம் நாகேஸ்வரி தம்பதிகள் காலம் சென்றவர்களான விநாயுத பிள்ளை கமலாம்பிகை தம்பதிகளின் பாசமிகு பேரனும் பஞ்சாட்சரம் செல்வகாந்தி தம்பதிகளின் அன்பு மகனும் திரு திருமதி காலம் சென்ற குலசிங்கம் தம்பதிகளின் அன்பு மருமகனும் சுஜிதா அவர்களது அன்பு கணவரும் அர்ஜுன் அவர்களின் பாசமிகு தந்தையும் நரேந்திரன் காலம் சென்ற மயூரன் ஆகியோரின் அன்பு சகோதரம் டுக்ஷிகா அவர்களின் பாசமிகு வைத்துனரும் அக்ஷரா சாய்து ஆகியோரின் பாசமிகு சித்தப்பாவும் காலம் சென்ற விநாயகமூர்த்தி அவர்களின் பாசமிகு பிராமகனும் காலம் சென்ற திருநாவுக்கரசு அவர்களின் அன்பு மருமகனும் தர்மகுலசிங்கம் மனோகரி வாணி சொர்ணகாந்தா காலம் கந்தசாமி நிர்மலா ராமநாதன் மீனாம்பாள் ஆகியோரின் பாசமிகு ராமகனும் திருக்குமார் ஜெயலட்சுமி மகேந்திரன் தயாநிதி சுந்தரகலா மகாராணி முருகதாஸ் சித்ரா தேவி நடேசன் ஆகியோரின் அன்பு மருமகனும் தஷானி திருமால் முரளி கிருஷ்ணா அர்ச்சனா கீர்த்தனா கீர்த்திகா கீர்த்தி இந்துமதி கௌசல்யா மதுமதி பரணிதரன் அரவிந்த் அனுஜா சுபர்ணா ஆகியோரின் பாசமிகு உடன்புறவா சகோதரரும் செந்தூரன் கார்த்திக் சங்கவி விஷ்ணுகன் மீரா மயூரி பார்த்திபன் சித்ரபிரசாத் அஜந்தா அஜிதா ஆகியோரின் அன்பு மயத்துனரும் ஆவார் இவ்வரவித்தலையுற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள் தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள் உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்